வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எந்த மாவட்டத்தில் போட்டி அதிகம் அப்படின்ற மாதிரியான தகவல் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எந்த மாவட்டத்தில் என்ன போட்டி அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக சொல்ல போகிறதில்ல. ஓவராலாக எந்த அளவுக்கு போட்டி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேக்கன்சி அதிகமாக இருக்கக்கூடிய இப்போ ஒரு சென்னையோ திருச்சியோ தஞ்சாவூர் அண்டு திருப்பூர் கோவை இந்த மாதிரியான மாவட்டங்களில் போட்டி மிக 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 அதிகம்தான். அது ஏன் அப்படின்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கு மட்டும்தான் தெரியும் டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற விஷயம். அதனால் இந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம பக்கத்து டிஸ்ட்ரிக் இப்போ கோயம்புத்தூர் இருக்குது, திருப்பூர் இருக்குது பக்கத்து டிஸ்ட்ரிக்கு, நான் வந்து இங்கே அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ சென்னையில் இருக்கிறவங்க சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக் எல்லாமே சென்னையாக தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே விஷயம், நீங்கள் அப்ளை பண்ண மாதிரி தான் எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்காங்க. வேக்கன்சி எந்த இடத்துல எந்த ஊரில் அதிகமாக இருக்கோ அந்த ஊரில் காம்படிஷனும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுங்க. வேக்கன்சி குறைவாக இருக்கிற இடத்துல காம்படிஷன் குறைவாக இருக்கா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு குறைவாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முன்னாடி, அதாவது இதற்கு முன்னாடி ஒரு குரூப் 4 நோட்டிஃபிகேஷனோ, சாரி குரூப் 4ன்ற மெட்ராஸ் ஹைகோர்ட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கல்ல, அந்த அளவுக்கு காம்படிஷன் இந்த எக்ஸாமில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு மாத காலம் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க, அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம் டியூரேஷனில் அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குறைவு. அதே போல் ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வந்து நிறைய இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான தகவலும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அவங்க ஒரு 1 வீக் வந்து எக்ஸ்ட்ரா டைம் அப்படின்றது கொடுத்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்த உடனேவே அப்படியே 1000 பேர் லட்சம் பேர்லாம் அப்ளை பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் பேர் தான். அதாவது ஒரு ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு யாருக்கும் அந்த விஷயமே தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ நம்ம வீடியோஸ் நிறைய போட்டதுக்கப்புறம் தான் ஒரு சிலருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படியும் அப்ளை பண்ணாமல் நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து காம்படிஷன் அப்படின்றது முன்னாடி இருந்ததை விட இந்த முறை காம்படிஷன் அப்படின்றது மிக மிக குறைவு. பட் இருந்தாலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் பொறுத்தளவுக்கு இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களோட எண்ணிக்கையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நான் சொன்ன இந்த மெயினான டிஸ்ட்ரிக்டில் எல்லாத்துலேயுமே போட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே கிடையாது, வேறு வழியும் கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ ஒரு சென்னையில் ஒரு 200 வேக்கன்ட் கிட்டே இருக்குது, அப்போ சென்னைக்கு போட்டோம்னா ஈஸியாக கிடைக்கும்னு நம்ம நினைக்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ வேலூரில் இருக்கிறவங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்க, திருவள்ளூரில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து சென்னை தான் போடுறாங்க. அப்படி போடும்போது அந்த இடத்துல காம்படிஷன் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அதிகமானது தானே தவிர ஓவராலாக பார்த்தா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வில் சென்னைக்கு அப்ளை பண்ணதுக்கும் இப்போ அப்ளை பண்ணதுக்கும் போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். பட் இப்போது இருக்கிற கேண்டிடேட்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டை எடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல போட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுங்க. வேகன்சி கம்மியாக இருக்கிற டிஸ்ட்ரிக் நீங்கள் மேபி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல காம்படிஷனும் கம்மியாக இருக்குது. அதே போல் கரெக்டாக உங்களோட வேக்கண்ட், அதாவது இப்போ நீங்கள் நார்மலாக பிசி உமனு டிஸ்ட்ரிபியூட் விடோவில் ஒரு வேக்கண்ட் ஒதுக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் விடோவாகவும் இருக்கணும், பிசியில் உமனாகவும் இருக்கணும். அப்படி இருந்து கரெக்டாக பர்டிகுலராக அந்த போஸ்டிங்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடித்து தட்டி தூக்கிடலாம்.
அதை விட்டுட்டு நான் எம்பிசி வீடோவில் வருவேன், பட் இதுக்கு இந்த போஸ்டிங் நான் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஜென்ரலில் மட்டும்தான் அந்த இடத்துல போட்டி போடுவீங்க. அந்த பிசி உமனில் டெஸ்டிடியூட் வீடோவில் இருக்கிறதுல நீங்கள் போட்டி போட முடியாது. பிசிஎம்மில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜென்ரல் கோட்டாவுக்கு தான் போக முடியும். ஸோ அது வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோக்களில் நிறைய முறை சொல்லிட்டோம். எந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற தகவலும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதை மறுபடியும் சொல்ல தேவையில்ல. அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிடைக்கும். அது வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கிற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருக்கிற டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, உங்கள் கம்யூனிட்டிக்கு உங்களோட பிரிவுக்கு கரெக்டாக ஒரு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு வேக்கண்ட்டை ஈஸியாக அடிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அதுக்கு எலிஜிபிளே இல்லாமல் அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஜென்ரலில் தான் போட்டி போட போகிறாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அதுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையானே தெரியாமல் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணி வச்சிடறாங்க. அந்த மாதிரி தான் நிறைய நடந்திருக்கு.